Aha.
Sir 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 என்ன சார் ஆச்சு? ஏன் வண்டியை தள்ளிட்டு போறீங்க?
வண்டி ரிப்பேரு.
Aha.
என்ன ரிப்பேரு?
என்ன ரிப்பேர்னா உனக்கு என்ன? ரிப்பேர்னா ரிப்பேரு.
என்ன ரிப்பேர்னு சொன்னா ஹெல்ப் பண்ணுவேன்ல, அதுக்கு தான் சார் கேட்டேன்.
வண்டி சாவியை காணோம்.
ஓ அப்படியா? இந்த சாவி செட் ஆகுதான்னு பாருங்க.
கரெக்டா இருக்கு. எப்படி?
ம், இந்த வண்டிக்குள்ள சாவியே இதுதான்.
எந்த ஊருமா?
சித்தார்பேட்டை.
காசு கொடுமா.
காசு இல்ல.
காசு இல்லையா? காசு இல்லாம என்னதுக்கு பஸ்ல ஏறுற?
எந்த ஊர் போகுது இந்த பஸ்ஸு?
ராம்நாடு போகுது.
போற வழியில தானே சித்தார்பேட்டை இறக்கி விட்டுருங்க.
Aha.
என்னக்கா பஸ்ல ஏறினியே, நடந்து வரியா?
எடுபட்ட பையன் இறக்கி விட்டு போயிட்டான்ப்பா. போற வழி தானே, அவன் அப்பா செத்தா பையனை இறக்கி விட்டு போனா என்ன?
என்ன இருட்டா இருக்கு? என்னம்மா மெழுகுதிரி பத்த வச்சுக்கிட்டு இருக்கா?
கரண்ட் போச்சுங்க, அதான்.
Aha.
ஓ, கரண்ட் போச்சா? அதான் இருட்டா இருக்கா? சரி, வேர்க்குது, கொஞ்சம் ஃபேனை போட.
என்னது ஃபேனை போடவா? அறிவு இல்ல, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டிய.
ஏமா திட்டுறா?
ஏமா திட்டுறனா? அப்ப திட்டாம ஃபேனை போட்ட மெழுகுவர்த்தி அமர்ந்துராது.
ஓ.
ஃபேனை போடுவான் ஃபேனை.